போன மேட்ச்ல உங்க ஹோம் கிரவுண்ட்ல எங்களை எப்படி தோக்கடிச்சிங்க, இந்த தடவை எங்க ஹோம் கிரவுண்டுக்கு தானே வரீங்க, வாங்க வாங்க ஒத்தைக்கு ஒத்த பார்த்துக்கலாம் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் எப்படியாவது சிஎஸ்கேவை வீழ்த்திடணும்னு சொல்லிட்டு மும்பை ஒரு பக்கம் ரொம்ப கவனமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் சிஎஸ்கே இருந்துக்கிட்டு எப்பா இந்த மேட்சை வின் பண்ணணுப்பா, இந்த மேட்சை தோத்துட்டோம் அப்படின்னா அப்புறம் பிளே ஆஃப் கணக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படின்னு சிஎஸ்கே ஒரு பக்கம் எப்படியாவது இந்த மேட்சை வின் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு நடக்க போகிற சிஎஸ்கே விசஸ் மும்பை மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றதாங்க வந்து பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டு டீமை கம்பேர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு டீமோட பவுலிங் வந்து ஓரளவுக்கு ஈக்குவலாக தாங்க வந்திருக்கு. ஆனால் சிஎஸ்கேவோட பேட்டிங்கில் தான் பிரச்சனை வந்திருக்கு. இதே சிஎஸ்கேவோட பேட்டிங்கை கம்பேர் பண்ணும்போது மும்பையோட பேட்டிங் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. அதனால சிஎஸ்கே இன்னைக்கு மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு டீம்ல வந்து ஒரு சில சேஞ்சஸை வந்து பண்ணணுங்க. ஏன்னா போன மேட்ச்ல ஷேக் ரஷீத் ஓப்பனிங் வந்தனால ஓப்பனிங் பிரச்சனை கொஞ்சம் சரியாயிடுச்சு. ஆனால் மிடில் ஆர்டரில் இன்னும் மரம் நடுற பேட்ஸ்மேன்ஸு மரம் நட்டுக்கிட்டே தான் வந்திருக்காங்க. அதனால மிடில் ஆர்டரில் என்ன பண்ணணும் அப்படின்னா வனிஷ் பேடியை வந்து உள்ளே கொண்டு வரணுங்க. உள்ளே கொண்டு வந்தால் அவர் ஒரு அதிரடியான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி கண்டிப்பாக இப்போ சிஎஸ்கேல இணைஞ்சிருக்கிற டேவில் பிரேவிஸ் குட்டி ஏபிடியையும் சிஎஸ்கே டீமுக்குள்ளே கொண்டு வரணுங்க. ஏன்னா ஜாமி ஓவர்டன் வந்து இருக்காரு. ஆனால் ஜாமி ஓவர்டன் டீமில் இருந்தாலும் எந்த பிரயோஜனமே இல்லை. அவர் லோவர் ஆர்டரில் தான் வந்து வராரு. நமக்கு இப்போதைக்கு லோவர் ஆர்டரில் எந்த பிரச்சனையும் இல்லை, மிடில் ஆர்டரில் தான் ஒரு பவர் ஹிட்டர் வந்து தேவை. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து மிடில் ஆர்டரில் வந்து டேவில் பிரேவிஸை களமிறக்கணும் அப்படின்னா சிஎஸ்கே பேட்டிங் வந்து ஓரளவுக்கு வந்து இம்ப்ரூவ் ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் இன்னைக்கு சிஎஸ்கே பண்ணுவாங்களா அப்படின்றதாங்க மிகப்பெரிய சந்தேகமே. ஏன்னா சிஎஸ்கே ஸ்டார்டிங்கில் எத்தனையோ மேட்சஸ் தோக்கும்போது கூட ஒரே டீம் வச்சு தான் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்க. பல நாளைக்கு அப்புறம் தான் டீமில் சேஞ்சஸ் வந்து பண்ணாங்க. இப்படி இருக்கும்போது போன மேட்ச் வேற ஜெயிச்சிட்டாங்க. அப்போ சொல்லவா வேணும், அதான் போன மேட்ச் ஜெயிச்சிட்டோம்ல, அதனால அதே டீமை தான் கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லிட்டு அதே டீமை சிஎஸ்கே கண்டினியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கஷ்டமாக வந்து போயிருங்க. அதனால சிஎஸ்கே பேட்டிங்கில் ஒரு சில சேஞ்சஸ் வந்து பண்ணணும். அப்படின்னா தான் நம்மளால நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். அதே மாதிரி சிஎஸ்கே இன்னைக்கு மேட்ச்ல நம்ம வச்சிருக்கிற மோசமான ரெக்கார்டை எப்படியாவது பிரேக் பண்ணணுங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாவது நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இரநூறு ரன்னுக்கு மேலே எடுக்க ட்ரை பண்ணணும். இதே வந்து மும்பை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா அவங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க, சிஎஸ்கேவோட வீக் பாயிண்ட்டே நூற்றி எழுபத்தஞ்சு ரன்னுக்கு மேலே எடுத்தோம் அப்படின்னா அவங்க ஜெயிக்கவே மாட்டாங்கப்பா. ஏன்னா பல வருஷமாக இவங்கனால இந்த ஸ்கோரை சேஸ் பண்ண முடியல. அதனால எப்படியாவது இரநூறு ரன்னு கூட தேவையில்ல, நூற்றி எழுபத்தஞ்சு ரன்னுக்கு மேலே எடுத்தாலே போதும் அப்படின்னு எப்படியாவது ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் தாங்க அடிக்க பார்ப்பாங்க. ஆனால் உண்மையிலே மும்பை வந்து எம்புட்டு ரன் எடுத்தாலும் நம்ம கவலையே படக்கூடாதுங்க. ஏன்னா இந்த ஒரு மோசமான ரெக்கார்டை வச்சு தான் எல்லா டீமுமே சிஎஸ்கேவை அவங்களோட வீக் பாயிண்ட்டை வச்சு கரெக்டாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு மேட்ச்ல எப்படியாவது மும்பை எம்புட்டு ரன் எடுத்தாலும் அதை வந்து நம்ம சேஸ் பண்ணி நம்ம வச்சிருக்கிற மோசமான ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணணுங்க. ஏன்னா இந்த ரெக்கார்டு தான் சிஎஸ்கேவை விடாமல் துரத்திட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ இதனால தான் நம்மளால ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ போன மேட்ச் வந்து நம்ம லக்னோ கூட ஜெயிச்சாலும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் என்ன பெரிய ரன்னா எடுத்தீங்க, நூற்றி எழுபது ரன்னுக்குள்ளே தானே வந்து எல்எஸ்ஜியை கண்ட்ரோல் பண்ணீங்க, அதனால தானே உங்களால் மேட்சை வின் பண்ண முடிஞ்சுச்சு, இதே ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் டார்கெட்னா உங்களால் சேஸ் பண்ணியிருக்க முடியுமா அப்படின்னு சிஎஸ்கே பார்த்து இலக்காரமாக கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு மேட்ச்சில் சிஎஸ்கே ஒரு அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம். அவ்வளோ ஈஸியாக மும்பை வந்து சிஎஸ்கேவை வின் பண்ண விடுவாங்களா அப்படின்ற வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஹோம் கிரவுண்டில் மும்பை வந்து பெரிய ஆதிக்கத்தை வந்து செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் கேகேஆர் அசால்ட்டாக வின் பண்ணாங்க. ரெண்டாவது மேட்ச்சில் ஆர்சிபி கூட போராடி வந்து தோற்று போயிட்டாங்க. அதனால் இன்னைக்கு மேட்ச்சில் சிஎஸ்கே கூட என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.